வந்தவாசி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஜமாபந்தியில் 12 ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்களிடமிருந்து மனுக்கள் பெறப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டாட்சியர் அலுவலகத்தில் 1434ஆம் பசலி ஆண்டிற்கான வருவாய் தீர்வாயம் என்கின்ற ஜமாபந்தி நிகழ்வு திருவண்ணாமலை மாவட்ட கலால் உதவி ஆணையர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. தாசில்தார் பொன்னுசாமி முன்னிலை வகித்தார். இதில் கோதண்டபுரம், மழையூர், தென்கரை, ஊர்குடி, கீழ்புத்தூர், பொன்னூர், திறக்கோயில், கீழ்வெள்ளியூர், வடவணக்கம்பாடி, நல்லேரி, ஜப்திக்காரணி, குணம்பாடி உள்ளிட்ட ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்களிடமிருந்து மனுக்களை கலால் உதவி ஆணையர் செந்தில்குமார் பெற்றுக்கொண்டார். இதில் பட்டா மாற்றம், நில அளவீடு, இலவச வீட்டுமனை, முதியோர் உதவித்தொகை, வாரிசு சான்று, குடும்ப அட்டை இவை உள்பட பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டது. சில மனுக்கள் மீது அப்போதே தீர்வு காணப்பட்டது. மற்ற மனுக்கள் பரிசீலனையில் உள்ளது. மேலும் ஊராட்சிகளின் வருவாய்த்துறை சார்ந்த கணக்குகள் சரிபார்க்கப்பட்டது.